இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாழைப்பூ வச்சு வடை சுட போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் 1/4 கிலோ கடலைப்பருப்பை வந்து 2 மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுவி வச்சுருக்கேங்க. இப்போ வாழைப்பூவை தான் க்ளீன் பண்ணணும். ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை ஒரு கத்து. இதுக்கு தேவையான பொருள் இதுதாங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும் லாஸ்ட்டாக போட்டு கலக்கலாம். வாங்க இதை நான் க்ளீன் பண்ணிட்டு காட்டுறேன். கடலைப்பருப்பை வந்து நான் மிக்சியில் போட்டேன். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாங்க. இதை நல்லா கொர கொரன்னு அரைச்சின்னு வந்துடலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். அரைக்காத கடலைப்பருப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. பொடியாக கட் பண்ண வெங்காயம், கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இதையும் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை பொடியாக வெட்டி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. இப்போ நம்ம பொடியாக கட் பண்ண க்ளீன் பண்ணி வச்சுருந்த வாழைப்பூ இதையும் சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். பார்த்திங்கன்னா எண்ணெய் சூடாயிடுச்சு. இதை மாதிரி தட்டி 2 கையில் வச்சு தட்டிட்டு இதை மாதிரி போடுங்க. உங்களுக்கு இது மாதிரி ஈஸியாக இருக்கும் இது மாதிரி செஞ்சு போட்டால்.
என்ன செய்யற?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட வாழைப்பூ வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இந்த மாதிரி வாழைப்பூ இலையிலே வச்சு கொடுக்கலாங்க. வாழை இலையை அந்த அதோட இலையை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி வச்சு கொடுத்தீங்கன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நம்மளோட வாழைப்பூ வடை சூப்பராக வாழை இலையிலேயே வச்சு அழகாக இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சுங்க. இதேமாரி செஞ்சு பார்த்துட்டு என்னோடய சேனலை லைக் பண்ணிட்டு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் கொடுங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்ங்க.